அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா பஞ்சாபில் இருக்கோம். கடந்த 3 நாட்களாக வந்து நம்ம தேடிட்டு இருந்த குதிரை வந்து கிடைக்கல. இங்கே குதிரைகள் நம்மளால் வாங்க முடியலன்னு தான் சொல்லணும். ஒரு நண்பர்கிட்ட பேசும்போது அவர் வழக்கில் சொன்ன விஷயம் என்னென்னா, பஞ்சாபில் குதிரை வாங்குகிற அளவுக்கு தமிழ்நாடு இன்னும் வளரல அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து சொன்னாங்க. உண்மையாலுமே அப்படி தான் இருக்குது. பஞ்சாபில் இருக்கக்கூடிய குதிரைகள் பார்த்திங்கன்னா நல்ல உயரமான குதிரைகள். நமக்கு வந்து நிறைய பேர் வந்து குழாம்புக்கு மேலே 62 வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. குழாம்புக்கு மேலே 62 வேணும் அப்படிங்கிறபோது அவங்க வர வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா punjab தான். அதே மாதிரி விலைவாசியும் அது மாதிரி இருக்குது. குதிரைகளும் நல்லா பராமரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டட் ஃபார்முமே பார்த்திங்கன்னா இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், குதிரை இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லா வச்சுருக்காங்க. இதை வந்து ஒரு நல்ல தொழிலாகவே பண்ணுறாங்க. நம்ம பகுதியில் வந்து எப்படி மாடு உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி குதிரைகளும் பார்த்திங்கன்னா இங்கே நல்ல தரமான குதிரைகளை உற்பத்தி பண்ணி தராங்க. இதில் வந்து பொறுத்த வரைக்கும் குதிரைகளில் இவங்க பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா குட்டிகள் தான். குட்டிகளில் தான் இவங்க வந்து பணம் பார்க்குறாங்க. குதிரைகள் வந்து எப்பொழுதும் நல்ல குதிரைகளை வந்து அடுத்தடுத்த ஈத்துக்கு அப்படியே வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்கள் என்னென்னு பார்த்திங்கன்னா, இந்த லைனேஜ் குதிரைகளை பற்றின ஒரு சில புரிதல் கிடச்சிச்சு. காலகண்டாங்கிறது இருக்கிறதுலையே காலகண்டா, தேவராஜ், அதே மாதிரி அலிசான்கிற பழமையான லைனு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சிச்சு. இன்னும் நிறையா லைனேஜ் வந்து நிறைய லைனேஜ் இங்கே இருக்குது. அதே மாதிரி பல் போடாமல் 65 இன்ச்சு குதிரை பார்க்க முடிஞ்சிச்சு. ஒரு 5 வயசில் 67 இன்ச்சு குதிரைகள்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. நல்ல பெரிய பெரிய சைஸில் யானை அளவில் குதிரைகள் வந்து பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிச்சு. இந்த பயணத்தில் நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்க முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி பயணம் பண்ணுறவங்க தான் படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் கிடச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய கான்டாக்டும் கிடச்சிச்சு. இனி வந்து வருங்காலங்களில் நம்ம வந்து இந்த மாதிரி நல்ல பெரிய குதிரைகள் தேவைங்கிறவங்க நம்மளை தொடர்பு கொண்டாங்கன்னா நல்லா லைனேஜ் குதிரையும் எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்டாக்டும் கிடச்சிச்சு. விவசாயிகள் வந்து நல்லா இங்கே பார்த்திங்கன்னா குதிரைகளையும் ஒரு வருமானமாக வந்து வளர்க்குறாங்க. ஒரு 5 குதிரை வச்சுட்டு அது 5 குட்டி போட்டுச்சுன்னா குட்டிக்கு 5 லட்சம்னு வச்சா கூட அவங்களுக்கு ஒரு 25 லட்ச ரூபா அவங்களுக்கு வந்து வருடத்துக்கு ஒரு வருமானம் வந்துடுது. நல்லா விவசாயமும் நல்லா பண்ணுறாங்க. குதிரைகளும் நல்லா பராமரிக்கிறாங்க.
முறையாக ஒரு விஷயத்தை செஞ்சு அதில் நல்ல வருமானம் வரும் அப்படிங்கிறது வந்து இங்கே பஞ்சாபுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லாவே தெரிஞ்சிச்சு. இது மாதிரி நம்ம பகுதியிலையும் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து முன் வந்து குதிரைகளை நல்ல தரமான குதிரைகளை வாங்கி நல்ல தரமான குதிரைகளை ப்ரீட் பண்ணி தரமாக வந்து பண்ணாங்கன்னா நம்ம ஏரியாலையும் இது வந்து ஒரு நல்ல தொழிலாகவும் ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கும். இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருமே வந்து குதிரைனாலே ஒரு செலவுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே பஞ்சாபை பொறுத்த வரைக்கும் குதிரைங்கிறது வந்து ஒரு நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு தொழிலாக வந்து பண்ணுறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இதே மாதிரி முறையாக நம்மளும் பண்ணோன்னா நம்மளும் நம்ம பகுதியில் வந்து இந்த மாதிரி தரமான குதிரைகளை வந்து மீட்டு கொண்டு வரலாம். ஏற்கனவே தமிழகத்தில் இருந்த குதிரைகள் தான். இப்போ காலப்போக்கில் இந்த குதிரைகள்லாம் வந்து நம்ம தமிழகத்துலேருந்து இல்லாமல் போயிடுச்சு. இதை மீட்டெடுக்கும் முயற்சியில் தான் நம்ம வந்து இந்த மாதிரி தரமான குதிரைகளை தேடி இவ்வளோ தூரம் punjab வரைக்கும் வந்திருக்கோம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.